2 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இதெல்லாம் கலந்து விட்டுறலாம். உப்பெல்லாம் எந்த கப்பில் எடுத்தோமோ அந்த கப்புலேயே ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். சுடு தண்ணி ஊற்றி மாவு பெஞ்சா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் ஊற்றிக்கலாம். சப்பாத்தி மாவு பேயும் இல்லையா, அந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. நல்லா சாஃப்டாக வந்துருச்சு மாவு. இதுலேயே கொஞ்சம் எண்ணெய் விட்டுறலாம். பாருங்கள், அப்படியே எண்ணெய் போட்டு சுற்றியும் தேய்ச்சி விட்டாச்சு. அப்படியே மூடி வைக்கலாம் ஒரு 10 நிமிஷம். ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன கேரட் ஒன்று எடுத்து வச்சுக்கிறேன். இது துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சன்னமாக வரதால் துருவி எடுத்துக்கலாம். பாருங்க, தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ துருவின உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துடலாம். ஒரு கொதி வரட்டும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். பாருங்க, ஒரு கொதி வந்துருச்சு. 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இதுலேயே வெந்திருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்படி வடித்து எடுத்துக்கலாம். அப்படியே ஒரு ஸ்பூன் வச்சு அழுத்தம் கொடுத்துடலாம். அழுத்தம் கொடுத்து தண்ணி இல்லாமல் எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாத வடிச்சாச்சு. அப்படியே எடுத்து வைக்கலாம். எண்ணெய் விட்டுக்கலாம். சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுடலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, சீரகம் பொரிஞ்சிருச்சு. பொடியாக நறுக்குனா பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கலாம். எல்லாம் வதக்கி விடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு கண்ணாடி பதம் வர அளவு வெங்காயம் வணக்கிடலாம். பாருங்க, கண்ணாடி பதம் வந்துருச்சு. வெங்காயம் வணங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுலாம் பச்சை வாசம் போயிருச்சு. இப்போ ஒரு கேரட் துருவி வச்சிடலாம். அதை இதை சேர்த்துக்கலாம். இது அப்படியே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். பாருங்க, ஒரு நிமிஷம் நல்லா கேரட்டு வணங்கிருச்சு. இப்போ நம்ம அந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேக விடலாம். வெந்து போச்சு எல்லாம் சேர்ந்து. இந்த ஈரப்பதம்லாம் போகட்டும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். காரம் தேவையான அளவு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். உப்பு இதுக்கு தேவையான அளவு போட்டுடலாம். இந்த மசாலாவெல்லாம் அப்படியே உள்ளே கலந்து இறங்கிடும். எல்லாம் கலந்து விட்டுறலாம். பாருங்க, எல்லாம் கலந்து விட்டாச்சு. இன்னும் அப்படியே ஒரு நிமிஷம் இருக்கட்டும். பாருங்க, வெந்து போச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டு கொஞ்சம் அப்படியே இறக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை அப்படியே கட் பண்ணி போட்டுக்கிறேன்.
பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு. இதா எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. இப்போ நாம் வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா சாஃப்டாக வருது பாருங்கள். சுடு தண்ணி ஊற்றி வைக்கங்காட்டி நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இத்தனை பெருசு பிடிச்சிக்கலாம் பாருங்கள். இப்படி தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு உருண்டையாக இப்படி பண்ணி தேய்ச்சி எடுத்துக்கலாம். அழுத்திலாம் தேய்க்க வேண்டியதெல்லாம் பாருங்கள், நல்லா சாஃப்டாக அப்படியே போகுது மாவு. நம்ம சுடு தண்ணி ஊற்றி தேய்ச்சோம் இல்லையா, அதனால் நல்லா சாஃப்டாக வருது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப மொத்தமும் வேணாம், ரொம்ப சன்னமும் வேணாம். இப்போ தேய்ச்சி வேறு தட்டில் எடுத்து போட்டுடலாம். இப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இந்த வச்சு இந்த மசாலாவெல்லாம் இதில் வச்சுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் வைக்கலாம் பாருங்கள். இப்போ ரவுண்ட் ஷேப்பாக அப்படி வச்சுக்கிட்டோம். அந்த அளவுலேயே உள்ளேயே வச்சுக்கணும். இப்போ நம்ம இன்னொன்று தேய்ச்ச இல்லையா, இது மேலே போட்டுடலாம் பாருங்கள். இப்போ இப்படி ஏதாவது ஒரு பவுல் வச்சு கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே எடுத்துடலாம், கட் பண்ணி இருந்துடலாம். பாருங்கள், இதை அப்படியே எண்ணெயில் போட்டுடலாம். நம்ம இட்லி தோசைன்னு ஒரே மாதிரி தான் செஞ்சிட்டு இருக்கிறோம். இப்படி செஞ்சு கொடுக்கும்போது எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இட்லி தோசைன்னு நம்ம செய்கிறத விட நம்ம உருளைக்கிழங்கு கேரட்டு சேர்த்து இப்படி உள்ளே வச்சு செஞ்சு கொடுக்கும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். பாருங்கள் எந்த அளவில் இருக்குதுன்னு. இதுக்கு எதுவுமே தேவையில்லைதா, சட்னி குருமா கிருமா எதுவுமே தேவையில்லை, சும்மாவே சாப்பிடலாம் பாருங்கள். அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கே, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது போல் நீங்கள் ஒரு முறை செஞ்சு கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.